அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தயிர் சாதம் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க நம்ம சேனலுக்கு போகலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். கடாயை காஞ்சிச்சு, எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பெருங்காயம் ரெண்டு ஸ்பூன் போடலாம். கடுகு ரெண்டு ஸ்பூன் போடலாம். பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். சாமிக்கு செய்யறதுனால இஞ்சி புல்லாம் போடல, போடக்கூடாதுன்றனால போடல. நம்ம வீட்டுக்கு செய்யணும்னா இஞ்சிலாம் போடலாம். அதனால் சாமிக்குன்றதுனால செய்யக்கூடாதுன்றதுனால இஞ்சி போடல. இஞ்சி போட்டால் தான் தயிர் சாதம் இன்னும் நல்லாயிருக்கும். இது இஞ்சி போடாமல் செய்கிறேன். கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், கடுகு மூணும் போட்டுக்கிறோம். வதக்கணும். வதக்கணுன்னே இது கொஞ்சம் செவந்த உடனே என்ன பண்ணலாம், இப்போது பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் செவந்த உடனே போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ செவந்துச்சு. இப்போ வந்து மாங்காய் எடுத்து வச்சுக்கிறோம்ல, அந்த மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து பச்சரிசி வந்து ஒரு கிலோ அரிசி போட்டு வேக வச்சு ஆற வச்சுக்கிறேன். நல்லா எந்த அரிசி வேணாலும் செய்யலாம். நான் சாமி கிட்டதாலும் பச்சரிசி போட்டிருக்கேன். நீங்கள் எது வேணாலும் போடலாம். எது வேணாலும் தயிர் சாதம் பண்ணலாம். அது போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்துன்னு போய் த ஊற்றி கலக்க போகிறோம். ஏற்கனவே சாப்பாடு ஆற வச்சுட்டு வந்தோம் பாருங்கள். இதை போட்டுட்டு தயிர் வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். கடைஞ்சிட்டு அதுவும் தண்ணியை கஞ்சி வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ பாருங்கள், ஊற்றி கலந்துடலாம். எல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கேன். ரெண்டு படி மூணு படிலாம் செய்வேன். இன்றைக்கி நிறைய பேர் செஞ்சாருவாங்க. அதனால் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு திட்டமாக ஒரு கிலோ மட்டும் போட்டேன். இன்றைக்கி அன்னாபிஷேகம் சாமிக்கு, அதனால் எப்போ எல்லா சாமிக்கும் பிரசாதம் பண்ணுவோம். அதனால் இந்த அன்னாபிஷேகன்றதுனால தயிர் சாதம் பண்ணலான்ட்டு பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது கலர்ஃபுல்லாக. இப்போது மாங்காய் போட்டு எல்லாம் போட்டு Manga Thayir sadam இது கலந்துட்டோம். பாருங்கள் அப்படி பார்க்கறதுக்கே அப்படியே கலராக இருக்குது. மாங்காய் ஊறுகாவும் தயிர் சாதம் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இது நான் மாங்காவே கூட போட்டிருக்கேன். அப்படி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மாங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாங்காவும் மேலே அப்படியே ஃபேவருக்காக போட்டுக்கலாம். போட்டுட்டு கொடுக்கும்போது கலந்து கலந்து கொடுக்கலாம் எல்லாருக்கும் பிரசாதம். அதனால் போட்டு சாமிக்கு படைக்கிறதுக்காக அப்படி போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், எந்த அரிசி வேணாலும் செய்யலாம். நான் பச்சரிசி போட்டிருக்கேன். நீங்களும் பாருங்கள். புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதுனா கமெண்டில் சொல்லணுன்னா சொல்லுங்கள்.
பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு. நல்லா ஃபேவராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா தான் பார்க்கறதுக்கு டேஸ்ட்டு தெரியாது, சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு தெரியும். அதனால் சாப்பிடுங்க. புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க.